தோல்வி தந்த வலி, உடைந்து போன ஹர்திக் பாண்டியா, ஓடி வந்து தேற்றிய ஆஸ்திரேலிய வீரர் மார்கஸ் ஸ்டோனிஸ். 2025 ipl தொடரோட பிளே ஆஃப் சுற்றோட ரெண்டாவது தகுதி சுற்று போட்டியில பஞ்சாப் கிங்ஸ் அணிக்கிட்ட மும்பை இந்தியன்ஸ் அணி தோல்வி அடைஞ்சது. இதுக்கப்புறமா மும்பை இந்தியன்ஸ் அணியோட கேப்டன் ஹர்திக் பாண்டியா தோல்வியால துவண்டு அழுதாரு. அவரு மைதானத்துல மண்டியிட்டு அமர்ந்து கண்ணீர் சிந்திக்கிட்டு இருந்தாரு. அப்போ பஞ்சாப் கிங்ஸ் அணி வெற்றி பெற்ற நிலையில களத்தை விட்டு வெளியேறி போய்கிட்டு இருந்த அந்த அணியோட பேட்ஸ்மேன் மார்கஸ் ஸ்டோனிஸ் அவரை தேற்றினாரு. இன்னொரு பக்கம் பஞ்சாப் கிங்ஸ் அணியோட கேப்டன் ஸ்ரேயாஸ் ஐயர் வெற்றி பெற்ற சந்தோஷத்துல இருந்ததோட மும்பை இந்தியன்ஸ் வீரர்களுக்கு கை குலுக்கிட்டு இருந்தாரு. பஞ்சாப் கிங்ஸ் வீரர்கள் மைதானத்துக்கு ஓடி வந்ததுக்கு அப்புறமா அவங்களோட வெற்றியை கொண்டாடிக்கிட்டு இருந்தாரு. இந்த நிலையில மார்கஸ் ஸ்டோனிஸ் ஹர்திக் பாண்டியாவை தேற்றினாரு. இந்த காட்சி ரசிகர்களை நெகிழ வைக்கிறதா இருந்துச்சு. இந்த போட்டியில மும்பை இந்தியன்ஸ் அணி ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணி 20 ஓவர்கள்ல 6 விக்கெட் இழப்புக்கு 203 ரன்கள் எடுத்தது. இந்த அணியில எந்த ஒரு பேட்ஸ்மேனும் அரை சதம் அடிக்கல அப்படின்னாலும் 4 பேட்ஸ்மேன்கள் அதிரடியா ரன் சேர்த்திருந்தாங்க. ஜானி போர்ஸ்டோ 38 ரன்களும், திலக் வர்மா 44 ரன்களும், சூரியகுமார் யாதவ் 44 ரன்களும், நமன்தீர் 18 பந்துகள்ல 37 ரன்களும் எடுத்திருந்தாரு. அடுத்து 204 ரன்கள் அப்படிங்கிற இலக்கை நோக்கி ஆடின பஞ்சாப் கிங்ஸ் அணி 55 ரன்களுக்கு 2 விக்கெட்டுகளை இழந்திருந்துச்சு. அப்போ கேப்டன் ஸ்ரேயாஸ் ஐயர் போட்டியை தன்னோட கட்டுப்பாட்டுல எடுத்துக்கிட்டு அதிரடி ஆட்டம் ஆடினாரு. ஜோஷ் இங்கிலீஷ் 21 பந்துகள்ல 38 ரன்கள் எடுத்தும், நேஹல் வதேரா 29 பந்துகள்ல 48 ரன்கள் எடுத்தும் ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. ஸ்ரேயாஸ் ஐயர் 41 பந்துகள்ல 87 ரன்கள் எடுத்தாரு. இதுக்கப்புறமா 19 ஓவர்கள்ல எல்லாம் பஞ்சாப் கிங்ஸ் அணி வெற்றி இலக்கை எட்டிடுச்சு. 5 விக்கெட் வித்தியாசத்துல மும்பை இந்தியன்ஸ் அணியை வீழ்த்தி இறுதிப் போட்டிக்கு முன்னேறி இருக்கு.